ஓம் சாய்ராம். என் அழகு செல்வமே, உன் சாயப்பா உன்னை காண வந்துள்ளேன். சற்று நான் கூறுவதை கேட்டுவிட்டு செல். உனது நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது உனது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். ஆதலால் நேர்மறையாக சிந்தித்து பழகு. அதுவே உன் வாழ்க்கையை நேர்மறையாக மாற்றும். என் செல்வமே, நீ வெற்றி பாதையில் பயணிக்கும் பொழுது உன்னை சுற்றி பல தடைகள் வரலாம். தட்டி பறிக்க சில கூட்டமும் வரலாம். நீ எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து சென்று கொண்டே இரு. முன்வைத்த காலை நீ என்றும் பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான். ஆதலால் தைரியமாக செல். நிச்சயம் உன் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இரு என் செல்வமே. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லையேல் இந்த உலகம் உன்னை புதைத்து விடும். பிரச்சனைகளை கண்டு நீ ஒருபோதும் பயம் கொள்ளாதே. உன் அருகிலேயே உனக்கு துணையாக உன் சாயப்பா இருக்கிறேன். நீ தைரியமாக செயல்படு. ஏனென்றால் தைரியம் என்பது பயத்தை விட ஒரு படி மேலே உள்ளது. உன்னை நீயே நம்பு. ஓர் நாள் உயர்வு நிச்சயம். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல.